வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அதில் இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும்.
சிம்மராசி அன்பர்களுக்கு என்னோட முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு வந்து தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, உங்களோட ராசி அதிபதி ஆறுக்கு போகிறாரு. கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட ராசி அதிபதி அஞ்சில் இருந்தனால வந்து நான் சொல்கிறதான் சரி, ஏன்னா அஞ்சாம் இடத்துல இருக்க சூரியன் வந்து யார் பேச்சையும் கேட்காது, நான் சொல்கிறதான் சரி அப்படின்ட்டு நிறைய பேர்கிட்ட வாக்குவாதம் பண்ணியிருப்பீங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல சனி வேறு இருந்திருக்குது. கண்டிப்பாக வந்து பிரச்சனைகள் உண்டான பிரச்சனைகளும் உண்டாயிருக்கும் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பேசின வா பேச்சுக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு ராசி அதிபதி வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. ஆறாம் இடத்துக்கு போகிறனால வந்து ஒரு ப்ளஸ்ஸும் இருக்குது, ஒரு மைனஸும் இருக்குது. ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு சூரியன் போகிறனால சூரியன் ஆறாம் இடத்துக்குன்னு போகும்போது வந்து அதாவது உயர் அதிகாரிகளும் சரி நிறைய பேர் பெரிய பெரிய ஆளுங்களோட பழக்கம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் இல்லாமல் ஆறாம் இடத்துல கேதுவும் இருக்கிறனால வந்து உங்களுக்கு வந்து எதிரிகள் அப்படின்ட்டு யாருமே இருக்க மாட்டாங்க. எதிரிகள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி உங்ககிட்ட வந்து எனக்கு கண்டிப்பாக பயந்தான் இருப்பாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உடல் நிலைமை வந்து கொஞ்சம் மோசமாக இருக்குன்னா வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா நீங்கள் வந்து கடன் படுறதுக்குண்டான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதி, அதாவது உங்களோட யோகாதிபதியும் சரி உங்களுக்கு வந்து அஷ்டமஸ்தானாதிபதியும் சரி ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஆனாங்க. அது வந்து இன்னும் தொடர்ந்தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி வந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் வந்து பாக்கியஸ்தானத்தில் வந்து ஆட்சி ஆகுது. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலும் எட்டும் பரிவர்த்தனை இருக்கனால வந்து நீங்கள் வந்து வண்டி வாகனம் வந்து இதில் போகிறது சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பரிவர்த்தனையான இடம் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு உங்களுக்கு வந்து ஆட்சியாகவே ஆனாலும் பார்த்து ஆட்சியாகவே ஆனாலும் வந்து எட்டாம் இடம் ஆட்சியாக இருக்குது, நாலாம் இடம் ஆட்சியாக இருக்குது. அது ரெண்டு பரிவர்த்தனை ஆயிருக்கனால வந்து கண்டிப்பாக வந்து வீ வண்டி வாகனம் ஓட்டும் போது வந்து கொஞ்சம் கவனம் கவனம் தேவை. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து எட்டில் வந்து அதாவது ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் வரனால உங்களோட பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் வந்து வலுவாகுது. ஒன்பதாம் இடம் வலுவாகிறனால என்ன பலன் பார்த்தீங்கன்னா பிதிர்வழி சொத்துக்கள், அதாவது அப்பா வழியில் வந்து எதுவும் பிரச்சனைகள் இருந்தாலும் வந்து அது ஃபுல்லாக சால்வ் ஆகும் இந்த டைம் வந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்தை வலுவாகிறனால வந்து திடீர் அதாவது திடீர் ஐஸ்வர்யங்கள் சேரவுக்கான வாய்ப்புகளும் இருக்குது, திடீர் பண வரவுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
கடந்த மாதமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் சொல்லக்கூடிய புதன் வந்து அஞ்சில் இருந்தார். அஞ்சுலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு சில பேர் வந்து ரேஸில் பந்தயத்தில் இந்த மாதிரி வச்சு வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் ஜெயிச்சு வந்திருப்பீங்க. அது மூலமாக உங்களுக்கு வந்து லாபம் அந்த வந்து நான் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபம் கிடச்சிருக்கும். இப்போ வந்து ஒன்பதாம் இடத்த அதிபதி வந்து அதாவது பிப்ரவரி ஏழுக்கு அப்புறம் வந்து ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் வந்து ஆட்சி ஆகிறாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஜனவரி இருபத்தொன்னாம் தேதிக்கு அப்புறம் வந்து புதன் வந்து மகரத்துக்கு போகிறாரு. மகரத்துக்கு போகிறனால என்னன்னா, நீங்கள் யாருக்கும் கடன் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா வந்து அந்த கடன்லாம் என்னால் வசூலாகும். அந்த கடன் கொடுத்த காசு உங்கள் கைக்கு வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து இன்னும் ஒரு நாலு பேருக்கு வந்து கடன் கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது, கடன் வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அது வந்து உங்களோட ஜன ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். ஜன ஜாதகத்துல வந்து யாருக்கெல்லாம் புதன் தசை வந்து நடக்குதோ அவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக வந்து பணம் வந்து கடன் வாங்குறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அடுத்து நம்ம பார்த்தோம்னா வந்து செவ்வாய் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் குரு வந்து இப்போ நாலாம் இடத்துல இருக்காரு. லா நாலாம் இடத்துல இருக்கனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட பன்னெண்டாம் வீட்டையும் பார்ப்பாரு, பத்தாம் வீட்டையும் பார்ப்பாரு, எட்டாம் வீட்டையும் பார்ப்பாரு. பன்னெண்டாம் வீட்டை பார்க்கறனால வந்து உங்களுக்கு பன்னெண்டுல ஆல்ரெடி ராகு இருந்து வந்து உங்களுக்கு வந்து நிறைய செலவுகளை கொடுத்துட்டு தான் இருக்காரு. அதாவது வருமானம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து செலவுகள் வந்து அதுக்கேற்ற செலவுகளை வந்து கண்டிப்பாக கொடுத்துட்டு தான் இருப்பாரு. ஒரு சேமிப்பு வந்து அது ஒன் அதாவது முந்தைய காலத்துல அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சேமிப்பை விட வந்து இப்போ வந்து கொஞ்சம் வந்து சேமிப்பு கம்மியாக இருக்கும். செலவுகளை வந்து கொஞ்சம் சுப செலவு வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுப்பார் நாலு இருக்கிற குரு வந்து பார்த்தீங்கன்னா. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட வட்டாரங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் பிரபலமாவீங்க. ஏன்னா குரு வந்து எப்பயுமே பொதுவாக சொல்கிற வந்து குரு வந்து நாலில் இருக்கும்போது வந்து தன்னோட வட்டாரங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பிரபலமாவோம். நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போ நீங்கள் இருக்கிற ஏரியா ஃபுல்லாமே வந்து நீங்கள் பிரபலமாக இருக்கிற வாய்ப்புகளை வந்து கண்டிப்பாக நாலாம் இடத்துல குரு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டு மேலேயும் சரி, உறவினர்கள் மேலேயும் சரி, அதில் வந்து ஒரு வெறுப்பையும் கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. முக்கியமாக தாய் வழியிலையும் வந்து வெறுப்பு அதிகமாக கொடுப்பாரு. அடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து மூணாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் வந்து ஜனவரி அதாவது பிப்ரவரி ஒன்றுக்கு மேலே வந்து தனுசு ராசிக்கு போகிறனால உங்களோட புத்திஸ்தானம் வந்து அதாவது கொஞ்சம் ஆடம்பர செலவுகள் பண்ணுறதுக்கும் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து நீங்கள் தொழிலையும் கொஞ்சம் வந்து விரும்பி பார்ப்பீங்க. ஏன்னா பத்தாம் இட ஸ்தானாதிபதி அஞ்சுக்கு போகும்போது வந்து நீங்கள் வந்து தொழிலை வந்து நீங்கள் பார்க்குற வேலையும் சரி, நீங்கள் எதுவும் வியாபாரம் பண்ணாலும் சரி, இது எல்லாமே வந்து அதாவது தொழில்னு பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து ரொம்ப பிடிச்சு பார்ப்பீங்க. அதே நேரத்தில் அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது வந்து கொஞ்சம் ஆடம்பர விஷயங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப அதிகமாகும். என்டர்டைன்மெண்ட் விஷயங்களுக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி டயத்தை செலவிடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
அதே நேரத்தில் சரி நண்பர்களோடும் சரி இல்லாட்டி குழந்தைகள் கூட ஃபேமிலியாக வந்து நீங்கள் வந்து சிறுதூர பயணங்கள் மேற்கொண்டிருக்குண்டான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு எதுவும் கருத்துக்கள் தேவைப்படுச்சு அப்படின்னா வந்து கீழே கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ண ட்ரை பண்ணுறேன். நான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Astro Suriyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.